அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, உண்மையிலேயே இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஏ டு இசட் எல்லாத்தையும் கிளியரா அந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுப யோகத்துல கௌளவ கரணத்துல தமிழ் மாதப்படி பதினேழாம் தேதி, அதாவது மார்கழி பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா guru peyarchi. குரு வந்து பார்த்தோன்னா பதினோரு வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிற இந்த guru peyarchi ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் ஒன்பதுல வந்து வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி guru peyarchiயாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் அஞ்சுல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் அஞ்சுல வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறாரு. அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. எந்த சுபகிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குளோபல் லெவல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுது. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து குளோபல் லெவல்ல ஒரு ஜென்ரலா நம்ம பார்த்திருக்கோம். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்க ஸ்தானத்தின் அடிப்படையில இந்த பலன் நம்ம பார்த்திருக்கோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபோர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போது இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரு மாதிரி ஆசிலேஷனாக எடுத்துகிட்டு போணுச்சு. ரொம்ப பெரிய லெவலில் ஒரு சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய பேருக்கு கிடைக்கல. குறிப்பாக ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை, ஃபேமிலி சார்ந்த வகையில் நிறைய கவலை, வருத்தம், குழப்பம், பண கஷ்டம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. அதை யாருமே மறுக்க முடியாது. பொருளாதார ரீதியாக ஒரு மாதிரி நெருக்கடியான அமைப்பு நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பத்தில் ஒரு மாதிரி சுமை அமைப்பை கொடுத்து பொருளாதார ரீதியா ஒரு மாதிரி சிரமப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடுவார். அதே மாதிரி வார்த்தைகள்ல ஒரு நிதானம் இருந்திருக்காது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு மாட்டி இருந்திருப்போம். வாயை கொடுத்து சில விஷயங்களை மாட்டிட்டு பிறகு அதுக்காக வருத்தப்பட்டிருப்போம். ஸோ இது போல ரெண்டுல இருக்கிற ராகு ஒரு மாதிரி இடர்பாடான அமைப்புகளை கொடுத்திருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒத்து போகாத அமைப்பு மேக்சிமம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதே சமயத்துல மூணுல இருக்கிற சனி பகவான் ஒரு மாதிரி தைரிய அபிவிருத்தியை கொடுத்தாரு. யாரோட உதவியும் தேவையில்லை, நம்மளோட தேவைகளை நம்மளுடைய செயல்பாடுகளை நாமளே பார்த்துக்கலாம், யார்ட்டையும் நம்ம போய் ஹெல்ப் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு வைராகிய குணத்தையும் ஒரு தன்னம்பிக்கை குணத்தையும் சிறப்பான முறையில கொடுத்தாரு. அதே சமயத்துல மூணுல இருக்கிற சனி பகவான் என்ன பண்ணிருப்பாருன்னா ஆசிலேஷனான மைண்டை கொடுத்துருப்பாரு. ஒரு நிலையான புத்தி இருந்திருக்காது. சிந்தனை அடிக்கடி மாறிக்கிட்டே இருந்திருக்கும். ஒரு விஷயத்துல ஸ்டெடியா இருந்திருக்க முடியாது. ஒரு விஷயத்துல பயணிச்சிருப்போம், டக்குன்னு ட்ராக்கை மாத்திட்டு வேற ஒரு விஷயத்துல பயணிக்க ஆரம்பிச்சிருப்போம். இப்படி தொடர்ச்சியான மாற்றங்களே சிந்தனை வைஸா வந்து இந்த சனி பகவான் கொடுத்திருப்பாரு. ஒரு நிலையான சிந்தனை கொடுத்திருக்க மாட்டார். ஸோ அது நான் ஒரு மைனஸா பாக்குறேன். இருந்தாலும் தைரிய அபிவிருத்தி, ஒரு வைராக்கிய குணம், தொடர் முயற்சி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி நான் ஓடிக்கிட்டே இருப்பேன், என்னை யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான தொடர் முயற்சியை மூணுல இருக்கிற சனி பகவான் கொடுத்தாரு. அடுத்தது ஆறுல இருக்கிற குரு பெருசா ஃபேவர் பண்ணல. இருந்தாலும் குரு மூணு பனிரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம். அவர் வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்து பனிரெண்டாம் இடம், நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடம், இதெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு சுபத்துவப்படுத்தியிருந்தாரு. அதனால எல்லாத்தையும் சமாளிச்சோம். நிறைய செலவு இருந்துச்சு, மாத்தி மாத்தி கையில வர பணம் டக்குன்னு கரைஞ்சிரும், கையில எதுவுமே பணமே இருந்திருக்காது. அந்த மாதிரி தொடர் விரைய செலவு மாத்தி மாத்தி கொடுத்துச்சு. மேக்சிமம் சுப விரைய செலவா இருந்துச்சு. சனி பார்வை பன்னெண்டுல இருக்கிறதுனால ஒரு சில நிலைகள்ல பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா வரக்கூடிய பணத்தெல்லாம் ஓரளவுக்கு அவசியம் உள்ள செலவுகளா பண்ணி நம்ம அதை சரி கட்டியிருக்கோம். எனவே நிறைய சுப விரைய செலவு இருந்துச்சு. ஒரு சிலருக்கு கடன் சுமை இருக்கும், கடன் வாங்கியிருப்பாங்க. ஆறுக்கு குரு போனாலே கடன் சிந்தனை கொடுத்துருவாரு. ஏதோ ஒரு விதத்துல கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கும். யார்ட்டாச்சும் கடன் கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அது இந்த டிசம்பருக்குள்ளேயே நடக்கும். ஏதோ ஒரு விதத்துல கடன் சார்ந்த விஷயங்கள்ல சிந்தனை போகும். ஆனா அது ஒரு வகையில ஆதாயம் உள்ள கடனா இருக்கும். அதை நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்க ஏதாச்சும் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல ஆதாயத்தை கொடுத்துருக்கும். வாங்கின கடன்னால உங்களுக்கு எந்த வகையிலையும் டிராபேக் ஆயிருக்காது. ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருந்திருக்கும். முக்கியமா மகரத்துக்கு வந்து ஹெல்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஹெல்த் வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அஷ்டம கேது நடந்துகிட்டு இருக்கு, அஷ்டமத்துல கேது போயிட்டு இருக்காரு. எனவே அது வந்து ஹெல்த்தை வெகுவா பாதிச்சிருக்கும். மன ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும். உடம்புல பிரச்சனையே இருக்காது, ஆனா ஏதோ இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆயிருக்கும். ஹெல்த் வந்து ஒரு ஸ்டேபிளாவே நமக்கு இருந்திருக்காது. எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல தடை இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல்னஸை கொடுத்திருக்கும், ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்திருக்கும். அதான் அஷ்டம கேது. அதுல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அந்த அளவுக்கு சிறப்பா போல மகரத்துக்கு ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம்.
இந்த வருஷத்துல நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேவரா நான் பார்க்குற ஒரு விஷயம் guru peyarchi. குரு என்னதான் நமக்கு வந்து விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத கிரகமாக இருந்தாலும் அவர் வந்து ஏழாம் இடத்துல வந்து உச்சமாகி நம்முடைய ஜென்மஸ்தானம், நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம், ராசிக்கு பதினோராம் இடம், இந்த ஸ்தானங்கள்லாம் இயக்க போறாரு. இது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஸோ இந்த ஸ்தானங்களை இயக்கும் போது நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் டெஃபினட்டா டிஃபால்ட்டா நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அல்ல guru peyarchi நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. குரு ஏழாம் இடத்துக்கு கிட்டத்தட்ட பதினோரு வருடம் கழித்து வராரு. அதுவும் கடகராசியில வந்து உச்சமாகிறாரு. ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜென்மஸ்தானத்தை குரு பார்த்து அதீத சுபத்துவம் படுத்துறாரு. எனவே அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ். சிந்தனையை நல்லா கிளியர் பண்ணி விட்டுருவார். சிந்தனையில இருக்க குழப்பங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருவார். அது வந்து இந்த குரு பார்வை நமக்கு சிறப்பாக பண்ணிடும். அதே போல ராகு கேது டிரான்சிட்டை பொறுத்த வரைக்கும் அது வருஷத்தோட கடைசியில, அதாவது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல டிசம்பர் மாசம் ஐந்தாம் தேதி ராகு கேது பயிற்சி. அது வருஷத்தோட கடைசியில அப்படிங்கிறதுனால அதை நம்ம பெருசா கணக்குல எடுத்துக்க வேண்டாம். இந்த வருஷத்துல major of the time period பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சார செய்யற அமைப்புல தான் இருக்கு. ஸோ இது கொஞ்சம் மைனஸா தான் இருக்கு. நான் இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துக்கணும். ராகு கேது பொசிஷன் அப்படிங்கிறது டிசம்பர் அஞ்சு வரைக்கும் நமக்கு அன்ஃபேவரா இருக்கு. அடுத்து சனி பகவான் இந்த வருஷத்துல எந்த சேஞ்சஸும் பண்ணல. சனி தேர்ட் ஹவுஸ்ல ஓரளவுக்கு நமக்கு சாதகமா பலமா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. மேலும் இந்த வருஷத்துல குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. ஜூனுக்கு மேல பார்த்தோம்னா குருவோட பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. எனவே சனியும் நமக்கு அதீத பவர்ஃபுல்லா மாறுது. ஸோ சனி பலம் குரு பலம் நமக்கு சிறப்பா இருக்கு. ராகு கேது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். அதை நான் சொல்றேன், அதுல மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா இருந்தா போதும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேமிலின்னு பார்த்தோன்னா இந்த வருஷத்துல மே மாதம் வரைக்கும் பெருசாக ட்ரபிள் தெரியாது. மே மாதம் வரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு எப்படி போணுச்சு ஆசிலேஷன் அது மாதிரி அழகாக எடுத்துட்டு வந்துடும். மே மாதத்துக்கு பிறகு, அதாவது guru peyarchi க்கு பிறகு ஜூன் ஒன்ல guru peyarchi, அதுக்கான சிம்டம்ஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு மே மாதத்திலே தெரிய ஆரம்பிக்கும். எனவே மே மாதத்துல இருந்து ஃபேமிலியில கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, அக்கறை, கவனம் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கணும். ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்தை விட்டு விலகுது. எனவே இந்த வருஷத்துல மே மாதத்துக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில அக்கறை எடுத்துக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். குடும்ப உறுப்பினர்களோட அடிக்கடி வாக்குவாதம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அடுத்து பேச்சு வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். வார்த்தையை விட்டுட்டு பிறகு அதுக்காக வருத்தப்படக்கூடாது. நல்ல பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமா நிதானமா செயல்படுறது சிறப்பு. எனவே ஃபேமிலின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னாக்கா மே மாசம் வரைக்கும் பிரச்சனை இல்லை. மே மாசத்துக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, கவனம், அக்கறை, ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு நிதானம் அப்படிங்கிறது டிஃபால்ட்டா இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்கறது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. இதெல்லாம் அனலைஸ் பண்ணோம்னாக்கா ஏழாம் இடத்துக்கு குரு வராரு. எனவே இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு பிறகு வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு திருமண முயற்சியில சுப செய்தி கிடைச்சிடும். நீங்க திருமண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா தாராளமா இந்த வருஷத்துல உங்களுடைய எஃபோர்ட்டை கொஞ்சம் கூடுதலாவே நீங்க கொடுக்கலாம். இந்த வருஷத்துல மேக்சிமம் திருமண முயற்சியில சுப செய்தி கிடைச்சிடும். ஏன்னா காம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு ஏழு பதினொன்று இந்த ஸ்தானங்கள்லாம் வந்து இயங்குது. எனவே இந்த வருஷத்துல மேக்சிமம் நிறைய பேருக்கு திருமண முயற்சிகள்ல சுப செய்தி கிடைச்சிடும். நிறைய பேருக்கு திருமணமும் நடக்கும். ஜூன் மாசத்துக்கு பிறகு அந்த சுப செய்தியை நீங்க எதிர்பார்க்கலாம். எனவே இந்த வருஷத்துல ஜனவரில இருந்து நீங்க அந்த திருமண முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்து திருமண வாழ்க்கை நம்ம பார்க்கும்போது வாழ்க்கை துணை சார்ந்த வகையில நிறைய விரைய செலவு வர மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா விரையாதிபதி ஏழாம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி சொந்த பந்தங்கள் இவர்கள் சார்ந்த வகையில நிறைய செலவுகள் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது. இருப்பினும் லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார வரவும் சிறப்பா இருக்கும். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டமத்துல கேது, ஏழாம் இடத்துல விரையாதிபதி. எனவே வந்து வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி குரு என்னதான் இருந்தாலும் ஒரு இயற்கை சுபர். அவர் ஏழாம் இடத்துல வரும்போது வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட்டை பரிபூர்ணமா கொடுத்துருவாரு. இருப்பினும் இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கிறது சிறப்பு. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு பிறகு அதுக்காக வருத்தப்படாம வார்த்தைகள்ல ரொம்ப லிமிட்டா கவனமா இருந்துக்கிறது சிறப்பு. அடுத்தது காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல பெருசா பாதிப்பு இல்லை. இருந்தாலும் சனி பார்வை மட்டும் இருக்கு. காதல் உறவுல சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் உறவு, காதல் சார்ந்த விஷயத்துல எல்லாம் மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் மன உளைச்சல் வந்துட்டு போற மாதிரி ஃபீல் ஆகும். வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருங்க. பார்ட்னர் கூட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகள்ல நிதானமா இருங்க. காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடம் சுபத்துவம் ஆகுது. எனவே காதல் உறவா திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். இருப்பினும் ஃபேமிலியில ஒரு குழப்ப அமைப்பு இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள்லாம் சரியா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு மாதிரி பெருசா ஆர்குமெண்ட் போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இப்ப ஃபேமிலியில சொல்றதுக்கு சரியான டைம் ஆனாக்கா சரியான டைம் இல்ல. நீங்க குடும்பத்துல எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இது சரியான டைம் இல்ல. அதிகமா வாக்குவாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினரோட ஒத்து போகாத அமைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் போராடி நகர்த்துற மாதிரி இருக்கும். ஏழாம் இடம் இயங்குது அப்படிங்கிறதுனால திருமணம் நடக்கும். காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாம். ஆனா சேலஞ்சிங் நிறைய இருக்கும். அடுத்தது தொழில், உத்தியோகம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் சிறப்பாக இயங்குது. ஜீவனஸ்தானத்துல பெருசா பாவகிரகங்களுடைய ஆதிக்கம் எதுவும் இல்லை. எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஜாப்ல சம்பள உயர்வு, நீங்க பாக்குற வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். குரு உச்சமாகிற வருடம் அப்படிங்கிறதுனால நீங்க உழைத்த உழைப்புக்கான அங்கீகாரம் சிறப்பாக கிடைச்சிரும். இப்போ நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி ஆயிடும். ஜாப் ரிலேட்டடா நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அது கிளிக் ஆயிடும். நீங்க ஒரு ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க, இப்பதான் நீங்க ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்றீங்கன்னா இப்போ ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். அது இந்த ஜனவரிலேயே உங்களுக்கு நல்ல சிம்டம்ஸ் கிடைக்கும். மேக்சிமம் ஜூனுக்குள்ள, அதாவது ஜூன் மாசத்துல guru peyarchi, ஸோ மே மாசத்திலேயே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். நல்ல வேலைக்கு போயிடுவீங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வேலை உங்களுக்கு பிடிக்கலனாலும் ஜூனுக்கு மேல நீங்க சேஞ்ச் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். எனவே ஜாப்ல நல்ல ஒரு ஏற்றம் உண்டு, ப்ரமோஷன் உண்டு. ரொம்ப நாளா ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது இந்த வருஷத்துல நடக்கும். ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. ரெண்டுல இருக்கிற ராகு வார்த்தையை விட்டு நம்ம எதையாச்சும் பாதிப்புக்கு உள்ளாக்கிப்போம். நல்ல வார்த்தைகள்ல மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க வேலை பார்க்குற இடம், நீங்க பழகக்கூடிய மனிதர்கள், அதே போல வந்து ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் வார்த்தைகளில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நம்ம வாயை விட்டே நமக்கு வரக்கூடிய வாய்ப்பை கெடுத்துப்போம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மே மாசத்துக்கு பிறகு வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள் தான் உங்களுடைய முயற்சியை தடை பண்றதுக்கான ஒரே ஆயுதம். இந்த வருஷத்துல எதுலையாச்சும் நீங்க டிராபேக் ஆகணும்னா அது உங்களுடைய வார்த்தையால மட்டும் தான் ஆவீங்க. இனிமே வாயை கொடுத்து மாட்டிக்காம அமைதியா நகர்த்துறது சிறப்பு. மற்றபடி இந்த வருஷத்துல ஜாப்ல ப்ரமோஷன், பதவி உயர்வு, பதவி மாற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் சிறப்பா உண்டு. சைலண்டா நகர்த்துனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துரும். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு அப்படிதான் போணுச்சு. வாயை கொடுத்து நிறைய தேவையில்லாத விஷயத்த நம்ம தலையில இழுத்து போட்டு நம்ம மனசை நாமளே புண்ணாக்கிக்கிட்டோம். அது இந்த வருஷத்துல கொஞ்சம் ரெண்டு மடங்கு கூட நடக்கும். ஏன்னா குரு பார்வை வந்து இப்போ ராகு மேல இல்ல. ஜூனுக்கு பிறகு guru peyarchi ஆயிடுவாரு, ராகு தனித்து ரெண்டாம் இடத்துல இயங்குவாரு. அப்ப அந்த வாக்குஸ்தானம் கொஞ்சம் கடுமையாகுது. சீக்கிரட்டான விஷயம் வாயில தங்காது, டக்குன்னு உளறிடுவோம். சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சிருப்போம், ஆனா அது பேசும்போது அப்படியே நம்மள அறியாமலேயே அதை கொட்டிடுவோம் அப்படியே. எனவே யாரையும் நம்பி ரொம்ப முக்கியமான விஷயத்தெல்லாம் சொல்லாதீங்க. அமைதியை நீங்க கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல உடைய மேல அதிகாரிகளை டக்குன்னு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு கலாய்க்கிறீங்க, கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரி பேசக்கூடாத பேசிடுறீங்கன்னா அது அவங்க உங்களுடைய மேல் அதிகாரியுடைய காதுக்கே போய் சேர்ந்துரும். அப்படிப்பட்ட டைம் பீரியட் இது. சும்மா விளையாட்டா பேசுறது வினையா போய் முடியும். அதில் வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருங்க. ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னா இந்த டைமிங்ல ஜாப்ல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தனவரவும் சிறப்பா இருக்கும். ஸோ எந்த மைனஸும் இல்லை. அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் பெட்டரா இயங்குது. அதனால ஒரு தொழிலில் ஒரு இடமாற்றத்துக்கு பிறகு ஒரு நல்ல ஏற்றம் உண்டாகும். தொழில் சார்ந்த வகையில் இருந்த தொய்வு நிலை, கஷ்டம், குழப்பம் இதெல்லாம் ஓரளவு குறைய ஆரம்பிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது ஃபேவரான டைமா அப்படின்னாக்கா ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. சூப்பர் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியல, ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. அதில் ஸ்மால் லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், உங்க ஐடியாலஜி நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. ரொம்ப ஃபேவரா இருக்குன்னு சொல்ல முடியல. ஏன்னா வந்து ரெண்டுல இருக்கிற ராகு, எட்டுல இருக்கிற கேது ஒரு மாதிரி சோதனை அமைப்பை கொடுக்கும், தடை அமைப்பை கொடுக்கும். ஃபேமிலியில வந்து நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், இப்போ நம்ம வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு ஃபேமிலியில சொன்னா ஃபேமிலி முதல்ல தடையை போடுவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் அதெல்லாம் வேண்டாம், எதுக்கு ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி தடையை போட்டுருவாங்க. எனவே ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை பொறுமையா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஃபேவரான டைம் பீரியட் இல்லை. மே மாசத்துக்கு பிறகு அந்த ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா லாபஸ்தானம் இயங்கிடும், குரு உச்சமாயிடுவாரு, சிந்தனை தெளிவு இருக்கும். முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க மே மாசத்துக்கு பிறகு பண்றது பெட்டர். எனவே தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கலன்னா மே மாசத்துக்கு பிறகு நல்ல ப்ராஃபிட் டெஃபினட்டா கிடைச்சிடும். நீங்க போட்ட அந்த முதல ரிட்டர்ன் எடுத்துருவீங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த டைம் பீரியட் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க பிசினஸை, உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய எஃபோர்ட் அதிகமாக கொடுங்க. சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய எஃபோர்ட் அதிகமாக கொடுங்க, அதில் நல்ல ரிட்டர்ன்ஸ் டெஃபினட்டாக கிடைக்கும். எனவே ஜாபு, பிஸ்னஸ் ரெண்டுமே நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஃபேவராக இருக்குது. வார்த்தைகளை நிதானமாக இருங்க. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா வர கஸ்டமர் கிட்ட கொஞ்சம் அன்பாக பழகுறது, அன்பாக பேசுறது, அது மாதிரி கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் பக்குவமாக பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ரெண்டில் இருக்கிற ராகு வரவங்க மேலே கோவப்பட வைப்பார். அவங்க ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அது டக்குன்னு நம்ம மூஞ்ச காட்டிடுவோம், டக்குன்னு பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிடுவோம். இப்படி ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து இந்த ராகு நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அல்ல அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா போதும். மற்றபடி இந்த டைம் வந்து ஜாபு பிஸ்னஸ் ரெண்டுக்குமே ஆல்மோஸ்ட் ஃபேவராக தான் இருக்குது. அடுத்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஜான்வரியிலேருந்து மே வரைக்கும் பார்த்தோன்னா பண பற்றாக்குறை ஒரு மாதிரி நெருக்கடியாக இருக்குது. கையில் பணம் நிற்க மாட்டேங்குது, சரியான வேலை இல்லை, எவ்வளோ உழைச்சாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது, உழைக்கிற உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கல, உழைக்கிற உழைப்புக்கான ஒரு ஊதியம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். மே மாதம் வரைக்கும் இது கண்டினியூ ஆகும். மேக்கு பிறகு ஒரு மாதிரி டக்குன்னு ஒரு அந்த கிராஃப்ல வந்து ஒரு நல்ல க்ரோத் இருக்கும். நல்லா கவலைப்பட வேண்டாம். மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய தனலாபம் அதிகரிக்கும், கையில பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகளை நிறைவேற்றுகிறதுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைச்சிரும். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஷெட்யூல் போட்டு சரியா உங்களை உங்களுடைய அந்த பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. மேக்கு பிறகு உங்களுக்கு இருக்கிற சிரம அமைப்புகள்லாம் குறையும். அதே மாதிரி கடன் பிரச்சனை ஏதாச்சும் இருக்குன்னா கடன்லாம் குறைப்பீங்க. மே மாசத்துக்கு பிறகு அந்த கடன் சுமையெல்லாம் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதில் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அதிகமாக இருக்கக்கூடிய கடன் ஓரளவுக்கு குறையும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பாசிட்டிவாக நான் சொல்றேன். அடுத்தது நம்ம பார்க்கறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சனி பார்வை இருக்கு. எனவே குழந்தை பாக்கியத்துல ஒரு மாதிரி தடை அமைப்பை காமிக்குது. இருப்பினும் குரு இப்போ வந்து நல்ல நிலைக்கு வராரு. குரு மறைவு ஸ்தானத்தை விட்டு விலகி ஏழுல வந்து உச்சமாகிறாரு. காரக கிரகமாகிய குரு நல்லா ஆயிடுறாரு. கோச்சார ரீதியா காரக கிரகம் நல்லா இருக்கு. எனவே இந்த வருஷத்துல ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு, ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி மேக்சிமம் கிடைச்சிடும். இல்ல குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. குறிப்பா மே மாசத்துக்கு பிறகு இந்த சுப செய்தி கிடைக்கும். சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல குரு நல்ல நிலையிலிருந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அந்த தசா புக்தி ஓரளவுக்கு ஃபேவரா வந்துச்சுன்னா இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி மேக்சிமம் கிடைச்சிரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைச்சிரும். எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு ஒரு சுப செய்தி டெஃபினட்டா நிறைய பேருக்கு கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கவலை உணர்வு இருக்கும். ஏன்னா சனி பார்வை வந்து நமக்கு ஐந்தாம் இடத்துல பதியுது. எனவே பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய கவலை உணர்வு, பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை, பிள்ளைகளுக்கு ஒரு சுப விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கவலை, அடுத்து நம்ம என்ன பண்றது, எப்படி நம்ம எடுத்துட்டு போக போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவலை உணர்வு, மன மகிழ்ச்சி இல்லாத மனநிலை, இதை வந்து ஐந்துல சனி பார்வை இருக்கிறது வந்து கொடுத்துரும். குறிப்பா பிள்ளைகளோட ஒத்து போகாத அமைப்பு, அடிக்கடி பிள்ளைகளோட வாக்குவாதம், பிள்ளைகளோட முரண்பாடான அமைப்பு, பிள்ளைகளுடைய செயல்பாடு பற்றிய கவலை, இப்படி ஒரு மாதிரி நிறைய மன வருத்தத்தை மாத்தி மாத்தி கொடுக்கும். ஸோ இந்த டைமிங்ல பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். பிள்ளைகளோட வாக்குவாதம் பண்ணாம உங்களை அனுசரிச்சு போய்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றம் ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மே மாசத்துக்கு பிறகு நல்ல செய்தி கிடைச்சிரும். ஏன்னா குரு தான் உங்களுக்கு இப்போ ஃபேவரா வராரு. குரு ஃபேவரா வந்துட்டாருன்னா, குரு ஏழுல வந்து உச்சமாயிட்டாருன்னா முயற்சி ஸ்தானம் ஆக்டிவ் ஆயிடும். எனவே மே மாசத்துக்கு பிறகு பிள்ளைகளுக்கு நீங்க சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமா அந்த சுப விஷயத்தை ட்ரை பண்ணுங்க. மே மாசத்துக்கு பிறகு அந்த சுப செய்தி கிடைச்சிரும். ஸோ இதை நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா நான் சொல்றேன். அடுத்து பிள்ளைகள் பற்றிய கவலைகளுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தி கிடைச்சிரும். மே மாசத்துக்கு பிறகு ஒரு நிவர்த்தி கிடைச்சிடும். ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு டிஃபால்ட்டா பூஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய ஹெல்த்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் மே மாசத்துக்கு பிறகு குறைய ஆரம்பிக்கும். மே மாதம் வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் பிள்ளைகள் சார்ந்த வகையில கவனமா இருக்கிறது சிறப்பு. அடுத்து இந்த வருஷத்துல இந்த குலதெய்வ வழிபாடுலாம் கொஞ்சம் மிஸ் ஆகுது. எனவே குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்திக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த வகையில ஒரு குழப்ப அமைப்பு இருக்கும். பூர்வீக சொந்த பந்தங்களோட ஒரு மாதிரி கருத்து அமைப்பு ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நான்காம் இடம் வெகுவா பாதிக்கப்படலை. எனவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த டைம் வந்து ஒரு ஃபேவரான டைம் தான். நீங்கள் எடுக்கிற முயற்சிலாம் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். மே மாதம் வரைக்கும் மென்டலி கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைக்குள்ளேயே மாட்டிட்டு இருப்பீங்க. குழப்ப அமைப்பு அதிகமாக இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு ஒன்ஸ் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து சிந்தனை தெளிவு கிடைச்சிரும். எதை நோக்கி பயணிக்கணுங்கிற அந்த ஒரு ஐடியாலஜி தெளிவாக வந்துடும். முயற்சி சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற எஃபோர்ட்டு, நீங்கள் போடுற அந்த எஃபோர்ட்டு அதெல்லாம் பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். அதனால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த டைமை நினச்சி நீங்கள் எதுவும் ஒரி பண்ண தேவையில்லை. நீங்கள் இந்த நேரத்தில் ஜஸ்ட் உங்களோட ஹெல்த்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உங்கள் கல்வியை தடைப்படுத்தணும்னா அது உங்களுடைய ஹெல்த்தால் மட்டும்தான் முடியும். எனவே உங்கள் ஹெல்த்தை நல்லா பராமரித்து கேர் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைச்சி உங்களை நீங்களே மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்காம ஜஸ்ட் உங்களோட ஸ்டடீஸில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு டைமாக இருக்கும். எனவே மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் எடுக்கிற எஃபோர்ட்டு, நீங்கள் போட்டிருக்க அந்த முயற்சி எல்லாத்துக்கும் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. எனவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த நேரம் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. எதுவும் பெருசாக நெகட்டிவாக இல்லை. சிந்தனையில் குழப்பம் இருக்கும் வருஷத்தோட ஆரம்பத்திலிருந்து மே மாதம் வரைக்கும். மே மாதத்துக்கு பிறகு அந்த குழப்பமும் சரியாயிடும், கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது தேக ஆரோக்கியம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். மகரம் இந்த வருஷத்துல தேக ஆரோக்கியத்துல தான் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். நான் பிக்கஸ்ட் வார்னிங் கொடுக்கறது ஹெல்த்ல தான். ஏன்னா அஷ்டம கேது நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து பார்த்தோன்னா தேக ஆரோக்கிய ரீதியா ஒரு மாதிரி சோதனை கொடுப்பாரு. எனவே தேக ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா இந்த வருஷத்துல உங்களுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க மாட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிச்சுட்டே இருப்பீங்க. இந்த வருஷத்துல ஹெல்த் மட்டும் கொஞ்சம் வீக்காக வாய்ப்பு இருக்கு. இல்ல ஹெல்த்ல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. அஷ்டம கேது என்ன பண்ணும் அப்படின்னா இல்லாத ஒரு பிரச்சனையை இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ள அப்படியே புகுத்தி புகுத்தி அதை ஒரு நோய் மாதிரி மாத்தி விட்டுரும். உங்களுக்கு ஏதாச்சும் சிம்டம்ஸ் தெரியுது, ஹெல்த்தில் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரபிள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா உடனே அதுக்கான செக்கப்லாம் பண்ணி அது உண்மையிலே இருக்கா இல்லையான்னு ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கான சொல்யூஷனுக்கு நீங்க வர்றது சிறப்பு. அலட்சியப்படுத்தாம இருங்க. ஹெல்த்தில் ஏதாச்சும் சிம்டம்ஸ் வருதுன்னா அதை அலட்சியப்படுத்தாம உடனே அதுக்கான பரிசோதனைகளை செய்து அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. சின்னதுலேயே அதை சரி பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அதில் மட்டும் நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். முக்கியமா இந்த வருஷத்துல நேத்திரம், உடைய கண் சம்பந்தமான பகுதிகளில் கவனமா இருக்கணும். உடைய முகம், பல்லு, நாக்கு, வாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தொண்டை பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு பல் சம்பந்தமான பிரச்சனை வந்து நீங்கும், கண் சம்பந்தமான பிரச்சனை வந்து நீங்கும். நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கீங்கன்னா கண்ணுல இந்த கண்ணாடியை மாத்துறது அல்லது கண்ணுல ஏதாச்சும் சின்னதா சர்ஜரி பண்றது, இது போல சின்ன சின்ன உபத்திரங்களை கொடுத்து விலகும். ஆனா பயப்பட வேண்டாம். சின்னதா ஒரு செக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது நிவர்த்தி ஆயிடும், கவலைப்பட தேவையில்லை. ஒரு சின்ன மைல்டான சேஞ்சஸ் ஆச்சும் இந்த கண்ணு, பல்லு, உடைய முகம், கழுத்து, தொண்டை இந்த பகுதிகளில் ஏதாச்சும் வந்துட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு, வந்து நீங்கிடும், கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது நம்ம பார்க்கறது ஷோல்டர் பெயின் நிறைய பேருக்கு இருக்கும். தோள்பட்டை, கை இந்த பகுதிகளில் வலிகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது இந்த வருஷத்துல வயிறு சம்பந்தமான உபாதைகள் நிறைய பேருக்கு வந்துட்டு போகும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு, வாயு தொந்தரவு அதிகமா இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், செரிமான கோளாறு இது போன்ற பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து அஷ்டமத்துல கேது, கழிவு நீக்க உறுப்புகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாச்சும் உபத்திரங்கள், பிரச்சனைகள், வருத்தங்கள் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. எனவே கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது நான் மெயினாக சொல்றது, இந்த வண்டி வாகனத்தில் அதிகமாக டிராவல் பண்ணக்கூடிய பர்சனாக இருக்கீங்கன்னா பயணிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் கவனமாக இருக்கணும். ஏன்னா சிந்தனை எங்கேயோ இப்போ நமக்கு இருக்கும். வண்டி ஓட்டிகிட்டே இருப்போம், பணம் சம்பந்தமான சிந்தனை மைண்டில் ஓடிட்டு இருக்கும். இல்லை ஃபோக்கஸ்டாக உங்களுடைய வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு வர்றது நல்லது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஜஸ்ட் ஃபோக்கஸ்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் சூப்பர் பாசிட்டிவாக மாறிடும். ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ஓவர் திங்கிங்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எதை நினச்சி பெருசாக கவலைப்படாமல் இருங்க. ஸோ இப்படி நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் பராமரிச்சுக்கிட்டாலே போதும். அடுத்தது இந்த வருஷத்துல நீங்க எந்த தெய்வத்தை வணங்குறது சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஹெல்த் ரொம்ப உங்களுக்கு ட்ரபிள் கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க போய் பிடிக்க வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர். விநாயகர் வழிபாடு தொடர்ச்சியா பண்ணுங்க. இந்த தோப்பு கர்ணம்லாம் கரெக்டா தினமும் ஒரு பத்து முறை போட்டு உங்களுடைய நாளை தொடங்குங்க. எனவே விநாயகர் வழிபாடு சிறப்பாக பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வருஷத்துல. முடிஞ்சா பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க. முடிஞ்சவங்க பிள்ளையார்பட்டி போயிட்டு அங்க போய் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அடுத்து உங்களுடைய குலதெய்வம். உங்களுடைய குலதெய்வத்தை இந்த வருஷத்துல நல்லா இறுக்கமா பிடிச்சிக்கணும். இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல முடிஞ்சவங்க எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கொஞ்சம் தடை அமைப்பு காமிக்குது. போகணும் போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால தடைப்பட்டு இருக்கும். ஜஸ்ட் இந்த ஜனவரில நீங்க முடிஞ்சா போயிட்டு வந்துருங்க. ஃபேமிலியோட போயிட்டு வந்தாலும் சிறப்பு தான். ஒரு முறை குலதெய்வ வழிபாடு இந்த வருஷத்துல நீங்க பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது திருநள்ளாறு போயிட்டு வர முடிஞ்சா போயிட்டு வாங்க. திருநள்ளாறு சனி பகவானுடைய ஸ்தலமாகிய திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏழரை சனி விலகி இருக்கு நமக்கு இப்போதான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு ஏழரை சனி விலகுனுச்சு. இப்போ முயற்சி சனி போயிட்டு இருக்கு. எனவே இந்த வருஷத்துல சனி பகவானுடைய ஸ்தலமாகிய திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானை வழிபட்டு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மூன்று தெய்வத்தை இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு நாள்தோறும் பண்ணி தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து தெய்வ வழிபாடு அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம சேர்க்கிறோம். அடுத்தது இந்த வருஷத்துல எல்லாரும் நீங்க தெய்வ வழிபாடு பண்றீங்களோ இல்லையோ, ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி மெடிடேஷன் பண்ணிவிடுங்க. மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இந்த வருஷத்துல நீங்க மெடிடேஷன் பண்ணாதான் உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய செயல்பாடு இதெல்லாம் உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும். நல்ல மெடிடேஷன் கண்டிப்பா இந்த வருஷத்துல ஒரு பத்து நிமிஷமாச்சும் பண்ணிடணும். நல்லா அவாய்ட் பண்ணாதீங்க, அலட்சியம் காட்டாதீங்க. தினமும் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்து இந்த வருஷத்துல ஏதாச்சும் பிராக்டிக்கலா பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னா, இந்த வருஷத்துல முதியோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுறது ரொம்ப நல்லது. ஏஜ்டு பீப்புளோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது ரொம்ப நல்லது. உங்களோட வயசுல ஒரு பத்து வயசு ஒரு அஞ்சு வயசு மூத்தவங்க இருக்காங்கன்னா உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. இளம் வயதுல இருக்கிறவங்க உங்களோட தாத்தா பாட்டி உங்களுடைய தந்தையார் இவங்களை தினமும் வணங்குறது ரொம்ப நல்லது. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல இந்த வருஷத்துல இந்த அநாத ஆசிரமம் சென்று உங்களால முடிஞ்ச உதவியை ஏதாச்சும் பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை உணவு, அவங்க கூட ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்றது, அவங்களுடைய அந்த ஆசீர்வாதத்தை பெறுறது, ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லது. எனவே அநாதை ஆசிரமத்துக்கு சென்று அவங்களுக்கு தேவையான துணிமணிகள், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு, ரொம்ப பெரும்படியா பண்ணணும்லாம் எந்த அவசியமும் இல்லை. மனதார நீங்க ஒரு சின்னதா ஒரு விஷயம் பண்ணாலும் அது பெரிய அளவுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணலாம். எனவே வயதில் மூத்தவர்களுடைய ஆசீர்வாதம், முதியோர் இல்லம் சென்று அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறது, ஸோ இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது நம்ம பார்க்கறது அன்னதானம் முடிஞ்சா பண்ணுங்க. உணவு தானம் அதிகமா பண்றது நல்லது. ரோட்டோரத்துல பசியோடு இருக்கிற மனிதர்களுக்கு உணவு தானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது உங்க கையாலேயே சமைச்சு நீங்களே தேடி போய் ரோட்டோரத்துல இருக்கிறவங்களுக்கு, பசியோடு இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அதுவும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குற ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்தது நம்ம பார்க்கறது இந்த மருத்துவமனையில நோயாளியா இருக்கிறவங்களுக்கு தேவையான உதவிகள். ரொம்ப சிரமப்படுற குடும்பத்துல நிறைய பேர் வந்திருப்பாங்க. மருத்துவ உதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்மளுடைய வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. யாராச்சும் ஹெல்ப் பண்ணா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய உதவிகளை செய்யும் போது உங்களோட தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைகள், மனம் ரீதியா இருக்கக்கூடிய குறைகள், மனதில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாம் நீங்கும். எனவே மருத்துவ உதவி ரொம்ப ஏழப்பட்டவங்களா இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படின்னா உங்களால முடிஞ்சா அதுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். ஜஸ்ட் நீங்கள் அந்த இடத்துக்கு போனாலே உங்களோட ஹெல்த் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது உங்களால் உணர முடியும். நான் இதெல்லாம் எதுக்காக பண்ண சொல்றேன்னா, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நம்ம ஹெல்த்தில் ரொம்ப அலட்சியம் காட்டுவோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எனவே வருஷத்தோட ஆரம்பத்திலே நீங்கள் அந்த இடத்துக்கு போயிடுறீங்க, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறீங்க. அங்கே போய் ரொம்ப ஹெல்த்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும்னு ஒரு உதவிக்காக நீங்கள் போறீங்க. அங்கே போயிட்டு அவங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு ஆஹா நம்ம நம்மளோட ஹெல்த்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுமா அப்படிங்கிற அந்த சிந்தனை நமக்கு டிஃபால்ட்டாக அப்படியே எழுச்சி பெறும். ஸோ அதுதான் பரிகாரம். அதுக்கு தான் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றது. நம்முடைய சிந்தனை விழிப்படையும், நம்ம உதவி செஞ்சதுல ஆத்ம திருப்தியும் கிடைக்கும், நம்ம நம்மளோட ஹெல்த்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்ப்பா அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை விழிப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ இதுல நிறைய லாஜிக்கான விஷயம் இருக்கு. பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம பிராக்டிகலா இப்படி பண்ணோம்னாக்கா அதுல நமக்கு மோர் தென் பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதை நீங்க பண்ணி பாருங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். உங்க ஹெல்த்லயும் சரி, உங்களுடைய செயல்பாடுலையும் சரி, உங்களுடைய மன ஆரோக்கியத்திலையும் சரி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ இதுல சொல்லியிருக்க எல்லா பரிகாரமும் நீங்க பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஏதாச்சும் ஒன்றை சூஸ் பண்ணிக்கோங்க. அதை உங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, அது போதுமானது. ரொம்ப பெருசாக ரிஸ்க் எடுத்து நான் லட்ச லட்சமாக பண்ணணும், ஆயிரக்கணக்கில் செய்யணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஓவராலாக அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறந்த புத்தாண்டாக அமையட்டும். இந்த புத்தாண்டுல நம்ம நினைச்சது, நம்ம ஆசைப்படுறது, நம்முடைய முயற்சி இதெல்லாம் ஒரு நல்ல வெற்றியையும் நல்ல மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் நம்ம எல்லாருக்குமே கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள்.
மேலும் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதக அடிப்படையிலையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தசா புக்தி அந்தரம் இந்த கால்குலேஷன் அடிப்படையிலையும் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள்ல ஒரு சில டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, இப்போ என்ன தசை நடக்குது, உங்களுக்கு யோக தசை நடக்குதா அவயோக தசை நடக்குதா, அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களையும் நீங்க உங்க ஜனனகால ஜாதகத்தோட சேர்த்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் பனிரெண்டு ஸ்தானத்துல அமர்ந்தா என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தருவாங்க அப்படிங்கிற ஒரு பொது பலன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு astrology ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை வச்சுட்டு அதை நீங்க உங்க கூட எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பொது பலன் அப்படிங்கிறது டீட்டெயிலா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்கோம். அதுல உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த வீடியோவும் பாருங்க. அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.